ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரிஹி ஓம். Bhagavad Gita Chap-10, ஸ்லோகம் நம்பர் 30, 30, 30 ஸ்லோகः. முதல்ல ஸ்லோகம் பார்க்கலாம். பிரஹ்லாதச்சாஸ்மி தைத்யானாம் காலகலயதாம் அகம் மிருகாணாம் ச மிருகேந்திரோ அகம் வைனதேயச்ச பக்ஷிணாம். எழுத ஆரம்பிங்கோ. மூணு பதச்சேதம் இருக்குது. பிரஹ்லாதச்சாஸ்மி, பிரஹ்லாதஹ ப்ளஸ் ச ப்ளஸ் அஸ்மி. கலயதாமகம், கலயதாம் ப்ளஸ் அகம். கலயதாம்னா கணிப்பவர்கள், அதாவது ஈவன் ஜோசியர் கூட சொல்லலாம்னு நினைக்கிறேன். மிருகேந்திரோகம், மிருகேந்திரக ப்ளஸ் அகம். இப்போ அன்வயக்கரம் பண்ண சமஸ்கிருத பதங்கள், அதனுடைய கரஸ்பாண்டிங் மீனிங் பார்க்கலாம். எழுத ஆரம்பிங்கோ. தைத்யானாம் அசுரர்களில், பிரஹ்லாதக ச பிரகலாதனாகவும், அகம் நான், அஸ்மி இருக்கிறேன், கலயதாம் கணிப்பவர்களில், காலக காலமாக, அகம் நான், ஒரு கன்ஜங்ஷன் இருக்கிறேன், மிருகானாம் மிருகங்களில், மிருகேந்திரக ச சிங்கமாக, பக்ஷிணாம் பறவைகளில், வைன தேயக ச வினத்தையின் மகனான கருடனாக, வினத்தையின் மகனான கருடனாக, ஒரு கன்ஜங்ஷன் இருக்கிறேன், நான் இருக்கிறேன். இதனுடைய சம்மரி பார்க்கலாம். அசுரர்களில் பிரகலாதனாகவும், கணிப்பவர்களில் காலமாகவும், மிருகங்களில் சிங்கமாகவும், பறவைகளில் வினத்தையின் மகனான கருடனாகவும் நான் இருக்கிறேன். சமாப்தம். இந்த சமஸ்கிருத பதங்கள் அதனுடைய கரஸ்பாண்டிங் மீனிங் உள்ள டெக்ஸ்ட்டு டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்க்கில் இருக்குது. Whoever wants it can make use of it. தன்யவாதக.